முத்திரைகள்னா என்ன, முத்திரைகள் மூலமாக நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் கற்றுக்க போகிறோம். Mudhras அப்படின்னு என்னென்னா, நமது கை விரல்களை இப்படி மாற்றி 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 பிடிக்கிறது மூலியமாக நமது உடலில் பஞ்சபூதங்களை மாற்றி அமைக்க முடியும், ஒழுங்குபடுத்த முடியும். நாம் ஏற்கனவே பார்த்தோம், நமது உடம்பில் உள்ள பஞ்சபூதங்கள் டிஸார்டர், கெட்டு போகிறது தான் நோய்க்கு காரணம்னு பார்த்தோம். அதை சரி பண்ணுறதுக்கு உணவுகளை, அறுசுவை உணவுகள் சாப்பிடும்போது சரி பண்ணலாம், இல்லை கோயிலுக்கு போகலாம், இல்லை ட்ரெஸ்ஸு மாற்றலாம், அப்படின்னு நிறையா பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இது ஒரு தெரப்பிங்க. வெறும் கை விரல்களை மாற்றுவது மூலியமாக உடம்பில் உள்ள பஞ்சபூதங்களை ஒழுங்குபடுத்த முடியும். முத்ரா தெரப்பி. இப்போது முத்ரா தெரப்பி தெரியணும்னா நாம் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். எந்தெந்த விரல் எந்தெந்த பஞ்சபூதம் சம்பந்தப்பட்டதுன்னு. ஆள்காட்டி விரல் காற்று சம்பந்தப்பட்டது, நீளமான விரல் ஆகாய சம்பந்தப்பட்டது, மோதிர விரல் மண்ணு சம்பந்தப்பட்டது, சுண்டு விரல் நீர் சம்பந்தப்பட்டது, கட்டை விரல் நெருப்பு சம்பந்தப்பட்டது. இந்த பஞ்சபூத சம்பந்தப்பட்ட முத்திரைகளை தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு விரலுக்கும் எந்த பஞ்சபூதம் சம்பந்தங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். ஆள்காட்டி விரல் காற்று, நீளமான விரல் ஆகாயம், மோதிர விரல் மண், சுண்டு விரல் நீர், கட்டை விரல் நெருப்பு. இப்போ நம்ம உடம்புல காற்று அதிகம் பண்ணோம்னா என்ன பண்ணோம்னா, இங்க பாருங்க, ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் லேசாக நுனியில் லைட்டாக டச் பண்ணி வச்சிட்டோம்னா இதுக்கு பேர் சின்முத்ரான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது தியானம் பண்ணும்போது சின்முத்ரா. ஆனால் முத்ரா தெரப்பியில் இந்த முத்திரைக்கு பேர் வாயு வர்த்தக். வர்த்தக் அப்படின்னா இன்க்ரீஸ், அதிகப்படுத்துறது. வர்த்தகம் வர்த்தகம் சொல்கிறாங்க இல்லைங்களா? லாபத்தை அதிகப்படுத்துறது. பாருங்க, வாயு வர்த்தக். இந்த முத்திரையை யார் போட்டாலும் உடம்பில் பிராணன் அதிகமாகும். அதே ஆள்காட்டி விரலை உள்ள வச்சு கட்டை விரலால அழுத்தி பிடிச்சிக்கிட்டா இதுக்கு பேரு வாயு சாமக். உடம்புல காத்து கம்மியாகும். அடுத்தது நீளமான விரலை கட்டை விரலோட லேசா தொட்டு பிடிச்சிட்டா இதுக்கு பேரு ஆகாஷ் வர்த்தக். உடம்புல ஆகாயம் அதிகமாகும். இந்த நீளமான விரலை கீழே வச்சு கட்டை விரலை அழுத்தி பிடிச்சிட்டா ஆகாஷ் சாமக். அப்ப என்னாகும்? உடம்பில் ஆகாய சக்தி கம்மியாகும். மோதிர விரலை கட்டை விரலோட சேர்த்து பிடிச்சிட்டா உடம்புல மண் அதிகமாகும், எர்த் இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கு பேரு பிருத்திவி வர்த்தக். மண்ணுக்கு பிருத்திவின்னு இன்னொரு பேர் இருக்கு. மோதிர விரலை உள்ள வச்சு கட்டை விரலை அழுத்தி மற்ற 3 விரலை நீட்டி பிடிச்சா இதுக்கு பேரு பிருத்திவி சாமக். அப்போ உடம்புல மண்ணு கம்மியாகும். அடுத்தது சுண்டு விரலையும் கட்டை விரலையும் லேசா தொட்டு பிடிச்சிக்கிட்டா இதுக்கு பேரு ஜல் வர்த்தக். உடம்புல நீர் அதிகமாகும். சுண்டு விரலை உள்ள வச்சு கட்டை விரலை அழுத்தி பிடிச்சிட்டா ஜல் சாமக். உடம்பில் நீர் சக்தி கம்மியாகும். அடுத்தது கட்டை விரலை இந்த மாதிரி தம்ஸ் அப் மாதிரி பிடிச்சிட்டா அக்னி வர்த்தக். உடம்புல உஷ்ணம் அதிகமாகும், சூடு, நெருப்பு. கட்டை விரலை உள்ள வச்சு 4 விரலையும் மடிச்சு பிடிச்சிட்டா உடம்புல சூடு கம்மியாகும், குளிர்ச்சியாகும். இதுக்கு பேரு அக்னி சாமக். பாருங்க, நாம மொத்தம் 10 முத்திரை கத்துருக்கிறோம் 2 நிமிஷத்துல. மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். வாயு வர்த்தக் வாயு சாமக், ஆகாஷ் வர்த்தக் ஆகாஷ் சாமக், பிருத்திவி வர்த்தக் பிருத்திவி சாமக், ஜல் வர்த்தக் ஜல் சாமக், அக்னி வர்த்தக் அக்னி சாமக். மொத்தம் 10 முத்திரை. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த 10 முத்திரைகளை நாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. அதில் இந்த சின் முத்திரா இருக்கு இல்லைங்களா, வாயு வர்த்தக். இது வந்து யாரு வேணாலும் எப்போ வேணாலும் போடலாம், ரெக்கமெண்டட். ஏன் தெரியுமா? இந்த முத்திரையை போட்டால் உடம்புல பிராணன் அதிகமாகுமா? இது நல்லது. அதனால தான் இந்த முத்திரையை எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா தியானம் பண்ணுற இடத்துலையும் இந்த முத்திரை போட்டு ஏன் உட்காருங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இது சைடு எஃபெக்ட் இல்லாத ரொம்ப ரொம்ப அருமையான முத்திரை. உடம்புல பிராணன் அதிகமாகிறது. உடனே அடுத்த கேள்வி வரும், அப்புறம் வாயு சாமக்குன்னு ஏன் ஒரு முத்திரை இருக்குது, அப்போ இது கெட்டதா அப்படின்னு கேட்பீங்க. கெட்டதில்லை, டிசீஸ் இருந்தால் மட்டும்தான் போடணும். என்ன டிசீஸ்? கேஸ் ட்ரபிள், வயிற்றுல கேஸ் இருக்குது, இடுப்பு முதுகு பிடிச்சிக்கிச்சு, கெண்டைக்கால் பிடிச்சிக்கிச்சு, இந்த மாதிரி கழுத்து பிடிச்சிக்கிச்சுன்னு எங்காவது பிடிச்சிக்கிச்சுன்னு என்ன சொல்கிறோம்? அதுக்கு வந்து கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்கிறோமா இல்லைங்களா? கேஸ் ட்ரபிள் அப்படின்னு என்னன்னா கெட்ட காற்று உடம்புக்குள்ளே தங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்போது காற்றை வெளியேற்றணுமா? அப்போது காற்று சம்பந்தப்பட்ட ஆள்காட்டி விரலை உள்ளே வச்சு கட்டை விரலை அழுத்தி இப்படி வாயு சாமக் அப்படிங்கிற முத்திரையை போட்டோம்னா கெட்ட காற்று வெளியே வருமா? ஒன்று ஏப்பமாக வரும், இல்லை பின்னால் போயிடும். இப்போது இந்த மாதிரி கெட்ட காற்று வெளியே போனோடனே இதையே பிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, கேஸ் ட்ரபிளுக்கு இது நல்ல முத்திரைன்னு சொன்ன உடனே 10 வருஷமாக எனக்கு கேஸ் ட்ரபிளுங்க, அதனால் 10 வருஷமாக திருப்பி போட்டே இருக்கிறாங்க. அப்போ என்னங்க தெரியுமா? முதல்ல பிடிக்கும் போது கெட்ட காற்று வெளியே வரும், அப்புறம் கெட்ட காற்று தீர்ந்த உடனே நல்ல காற்றெல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிடும், வீக் ஆயிருவீங்க. அதனால் காற்றை வெளியேற்றுற முத்திரையான வாயு சாமக்கை கேஸ் ட்ரபிள் இருக்கும்போது மட்டும் போடுங்க. கேஸ் ட்ரபிள் சரியான உடனே மறுபடியும் சின் முத்ராக்கு வந்துடணும். அடுத்தது ஆகாஷ் வர்த்தக். பாருங்க, ஆகாயத்தை அதிகம் பண்றது. தூக்கத்துக்கு ஆகாயத்துக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா யாருக்காவது தூக்கம், அதாவது ஆகாய தூக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு ஆகாய சக்தி அதிகமாக வேணும், தூக்கம் கம்மியாக இருந்தால் ஆகாய சக்தி கம்மியாயிருமா? இந்த முத்திரையை போட்டால் தூங்குறதுக்கு சமங்க, நல்லா தூக்கம் வரும். நைட்டு தூக்கம் வராதவங்க இந்த முத்திரையை போடுங்க, சீக்கிரமாக தூங்கிடுவீங்க. இந்த முத்திரையை போட்டால் தூக்கம் வரும். நிறைய சில பேர் சோம்பேறித்தனமாக தூங்கிட்டே இருப்பாங்க, டல்லாவே இருப்பாங்க 24 மணி நேரமும். அவங்களுக்கு இந்த முத்திரை இருக்கு இல்லையா, பாருங்க, நீளமான விரலை மடக்கி கட்டை விரலை அமுத்தி பிடிச்சிக்கணும். ஆகாயம் கம்மியாகுமா? ஸோ தேவையில்லாமல் சோம்பேறித்தனமாக தூங்கிட்டு இருக்கிறவங்க இந்த முத்திரையை போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு முதல் நாள்லேயே இந்த முத்திரை கற்றுக் கொடுத்துருக்கணும். இனிமேல் அடுத்த 5 நாள் கேம்ப்லேருந்து முதல் முதல்ல கற்றுக் கொடுத்துட்றாரு. அடுத்தது பாருங்க, மண் அதிகமாகிறது, பிருத்திவி வர்த்தக். இந்த மோதிர விரலை தொட்டோம்னா பிருத்திவி அதிகமாகும். அப்போ என்ன ஆகும்? மண் இப்படி பிடிச்சிங்கன்னா ஒல்லியாக இருந்தால் குண்டாவீங்க, மண்ணை உள்ளே வச்சு பிடிச்சிங்கன்னா குண்டா இருந்தால் ஒல்லியாவீங்க. இந்த முத்திரை மட்டும் நிறைய பேர் நோட் பண்ணுறாங்க. ஹலோ, இதை மட்டும் போட்டால் பத்தாது, சோத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
அடுத்தது ஜல் வர்த்தக், உடம்புல நீர் அதிகம் பண்றது. யார் போடலாம்? வெயில் பிரதேசங்கள்ல, சவுதி அரேபியா, குவைத், கத்தார் போன்ற இடங்கள்ல வெயில் ஓவரா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முத்திரை போட்டால் காத்தில் உள்ள தண்ணி இழுக்குமா? அப்போ தண்ணி தான் கம்மியாக இருக்குமா? வெயில் பிரதேசங்களில் போட்டுக்கலாம், வெயில் காலங்களில் போட்டுக்கலாம், நடு ரோட்டில் வேலை செய்கிறவங்க போட்டு. இது வந்து உடம்பில் நீர் அதிகம் பண்ணுங்க. அடுத்தது நீரை கம்மி பண்ணுறது. நீரை எப்போ கம்மி பண்ணணும்? சளி பிடிச்சிருச்சு, தும்மல் வருது, மூக்கு ஒழுகுது, அப்போ என்ன அர்த்தம்? கெட்ட தண்ணி உள்ள இருக்குன்னு அர்த்தமா? அதை வெளியேற்றணுமா? அப்போ நுரையீரல சளி இருந்துச்சுன்னா இந்த சுண்டு விரலை அழுத்தி இப்படி பிடிச்சிங்கன்னா சளி எல்லாம் வெளியே வரும். ஜல் சாமக். அடுத்தது அக்னி வர்த்தக். இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா உடல் உஷ்ணத்தை அதிகம் பண்ணும். யாருக்காவது உடம்பு உஷ்ணம் அதிகமாகணும்னா இதை பிடிச்சிக்கலாம். யாருக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகணும்? வேலை வெட்டியே செய்யாம, அதாவது உடலுக்கு வேலை கொடுக்காம புத்திக்கு மனசுக்கு வேலை கொடுக்குறவங்க குரூப் இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கள், முதலாளிகள், அவங்களுக்கு உஷ்ணம் தேவைப்படுதா? இப்படி பிடிச்சிக்கலாம். நிறைய வேலை செஞ்சு உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்க கட்டவரில் உள்ள வச்சு இப்படி பிடிச்சிட்டா கூலிங் ஆகும். உடம்ப சூடு பண்றதுக்கு அக்னி வர்த்தக், உடம்ப குளிர்ச்சி பண்றதுக்கு அக்னி சாமக். காய்ச்சல் வந்துச்சுன்னா உடம்ப சூடு பண்ணணுமா குளிர்ச்சி பண்ணணுமா? சூடு பண்ணணும். அப்போ இந்த மாதிரி பிடிச்சா சீக்கிரமா குணமாகும். இந்த குளிர் பிரதேசங்கள் எல்லாம் பாருங்க, லண்டன், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் பாருங்க, அவங்க பேசும்போது யா யா ஃபைன் குட் அப்படி அடிக்கடி கையை காமிச்சிட்டே இருப்பாங்க. ஏன் தெரியுமா? ஓவர் குளிர் இருக்கு, சூடு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. மொத்தம் 10 முத்திரை. இந்த 10 முத்திரையை மட்டும் கற்றுக்கிட்டீங்கன்னா நமது உடம்பில் பஞ்சபூதங்களை நாம் ஒழுங்குபடுத்தலாம். உடனே அடுத்த கேள்வி, ஏங்க என் உடம்புல எது கம்மியாக இருக்குது எது அதிகமாக இருக்குன்னு எப்படிங்க முதல்ல கண்டுபிடிக்கிறது? இது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கே தெரியும். கொஞ்ச நாள் போக போக நம்ம பஞ்சபூதத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம் இல்லையா? போக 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 உங்களுக்கே எந்த முத்திரை போட்டால் நமக்கு ஒத்து வரும்னு தெரியும். முத்திரைகள் எப்பவுமே எப்படி போடணும்னா ஒரு நாளைக்கு 45 நிமிஷத்துக்கு மேலே பிடிக்கக்கூடாது. ரெண்டு கையிலையும் பிடிக்கலாம், ஒரு கையிலையும் பிடிக்கலாம். டிவி பார்த்துட்டே பிடிக்கலாம், புக்கு படிச்சுட்டே பிடிக்கலாம். அது பிடிச்சா அது வேலை செய்யும். ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி கை வச்சா காற்றில் உள்ள மண்ணை உடம்பு இழுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி பிடிச்சா காற்றில் உள்ள பிராணனை உடம்பு இழுக்க ஆரம்பிக்கும், உடம்பு ரிசீவ் பண்ணும். இந்த மாதிரி பிடிச்சா அது ஒரு சயின்ஸ். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 45 நிமிஷம் கண்ணை மூடி உட்கார்ந்து முத்திரை பிடிக்கும் பொழுது பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
இல்லை அதை வேலை செஞ்சுக்கிட்டே பிடிச்சிங்கன்னா ஒரு பாதி வேலை செய்யும். ஒரு கையில் பிடிச்சா 25% வேலை செய்யும். ஆக மொத்தம் கிடைக்கிற வரைக்கும் லாபம், பிடிச்சிக்கலாம். இந்த முத்ரா தெரப்பி உங்களுக்கு அநேகமாக தேவைப்படாது. ஏன் தெரியுங்களா? நான் எதுக்கு சொல்கிறேன்னா, முத்திரைகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறக்காக, நானும் முத்திரை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுக்காக சொல்லியிருக்கிறேன் தவிர இது அதிகமாக உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஏன்னா சின்முத்ரா ஒன்று பிடிச்சா போதும், சைடு எஃபெக்டே இல்லாது. மற்ற முத்திரையெல்லாம் தேவையெல்லாம் பிடிக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒருவேளை உங்கள் ஆகாயம் அதிகமாக இருக்கும், நீங்கள் தேவையெல்லாம் பிடிச்சி இன்னும் அதிகம் பண்ணால் அது ஒரு சைடு எஃபெக்ட் கொடுக்குமா? ஸோ முத்ரா தெரப்பியை நாடி பார்த்து நாடியில் எந்தெந்த ஆர்கன் வீக்காக இருக்குது, எந்த பஞ்சபூதம் வீக்காக இருக்குன்னு கண்டுபிடிச்சி ப்ராப்பராக தான் யூஸ் பண்ணணும். ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சால் யூஸ் பண்ணுங்க, அப்ராக்சிமேட்டாக யோசிங்க. உங்கள் உடம்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நீங்களா யோசிச்சு எது அதிகம் கம்மின்னு பார்த்து மாற்றி மாற்றி பிடிச்சி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, முத்திரைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முத்திரையை யார் வேணாலும் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒன்று சின் முத்ரா, ரெண்டு நல்லா பார்த்துக்கங்க சமான முத்திரை. எல்லா விரலையும் ஒன்று சேர்த்து பிடிக்கணும். எல்லா விரலையும் கட்டை விரலை கொண்டு வந்து உட்கார வைக்கணும். இதுக்கு பேரு சமான முத்திரைன்னு பேரு. இந்த முத்திரையை போட்டீங்கன்னா எந்த பஞ்சபூத வீக்காக இருக்கோ அதுவே ஸ்ட்ராங் ஆயிரும், எந்த பஞ்சபூதம் அதிகமாக இருக்கோ அதுவே கம்மி ஆயிரும். Automatic system. So சமான முத்திரையை எல்லா விரலும் ஒன்று சேர்த்து கட்டை விரலை பிடிச்சி வைக்கலாம், இல்லை சின் முத்திரை பிடிக்கலாம். இது ரெண்டும் ரெக்கமெண்டட். யார் வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். மற்ற முத்திரையெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்க. முத்திரைகளில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. யாருக்காவது முத்ரா சம்பந்தமாக டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்கிட்ட ஒரு புக் இருக்குது. 108 முத்திரைகளும் அதன் பலன்களும்னு ஒரு புக் இருக்குது. அது ஃபிசிக்கல் புக் கிடையாது, இன்னும் பிரிண்ட் அடிக்கலை. கூடி சீக்கிரம் பிரிண்ட் அடிச்சிருவேன். கூடி சீக்கிரம் இங்கிலீஷும் தமிழும் அந்த புக்கு பிரிண்ட் அடிக்க போகிறோம். கூடி சீக்கிரம் அடிச்சிருவோம். அடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த புக்கு வாங்கி அதை முழுசாக படித்து வச்சுட்டு தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா எல்லா வியாதிகளுக்கும் எந்த வியாதிக்கு எந்த முத்திரை அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அந்த புக்கு ரிலீஸ் பண்ணிடுவோம். வெயிட் பண்ணுங்க. இருந்தாலும் சின்ன சின்ன முத்திரைகள் சொல்லி கொடுக்குறேங்க. மலச்சிக்கல் இருந்தால் அபான் முத்திரை பாருங்க, பாபா மாதிரி மோதிர விரலையும் நீளமான விரலையும் ஒன்று சேர்த்து கட்டை விரலை பிடிச்சி மற்ற ரெண்டு விரலை மான் மாதிரி பாபா மான் மாதிரி பிடிச்சிங்கன்னா இதுக்கு பேர் அபான் முத்திரைன்னு பேர். இது மலச்சிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. BP, high BP, low BP, ட்ரெயினில் போகிறீங்க தலை சுற்றுது, பிபி நார்மல் பண்ணோம்னா அபான் முத்திரை இருக்கு இல்லையா, அதில் ஆள்காட்டி விரலை மடித்து கட்டை விரலை கீழே வச்சிடணும். அதாவது வாயு சாமக்கையும் அபான் முத்திரை ரெண்டும் ஒன்றா போடணும்.
அபான் வாயுன்னு பேர் இந்த முத்திரைக்கு. இது போட்டிங்கன்னா ஹை பிபி லோ பிபி இருந்தால் கிளியர் ஆகும், உடனே கிளியர் ஆகி நார்மல் பிபிக்கு வரும். இப்படி நிறையா முத்திரைகள் இருக்குது. நீங்கள் அந்த பிடிஎஃப் புக்கை வாங்கி வீட்டில் போய் முழுசாக படிச்சுக்கோங்க. ஸோ முத்திரையை பற்றி நான் அதிகமாக பேசுகிறதில்ல. வேணுன்னா அந்த புக்கு இருக்குது, அதில் விளக்கமாக இருக்கும், நீங்கள் வாங்கி பார்த்துக்குங்க. உங்களுக்கு என்ன முத்திரை செட் ஆகுதோ அதில் போட்டிருக்கோம், எந்தெந்த நோய்க்கு என்னென்ன சிகிச்சைன்னு, அதை பார்த்து நீங்களே அதை பண்ணிக்கலாம். ஸோ முத்திரை என்பது நமது உடம்பில் பஞ்சபூதங்களை ஒழுங்குபடுத்துகிற ஒரு சயின்ஸ். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுற மாதிரி இருக்கும், முதலுதவி பண்ணுற மாதிரி இருக்கும். முத்திரை உடம்புக்கு நல்லது.